7 மாதங்கள் கழித்து அமெரிக்கா நாட்டிலிருந்து கோவை விமான மார்க்கமாக வருகை தரும் ஈஷா யோக மைய நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்திய 45 பெண்கள் உட்பட 88 பேரை கைது செய்த கோவை மாவட்ட காவல்துறை. 7 மாதங்களுக்கு பின்னர் அமெரிக்க நாட்டிலிருந்து கோவை ஈஷா யோக மையத்தின் நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் விமான மார்க்கமாக வருகை தர உள்ளார். இவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி அனைத்து முற்போக்கு கூட்டத்தினர் விமான நிலையத்தின் முன்பு கருப்பு கொடிகளை காட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையின் அனுமதியின்றி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட 45 பெண்கள் உள்பட 85 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். முன்னதாக இந்த சம்பவத்தால் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் கூறும்போது, ஈசா யோக மையத்தினரால் யோகா பயிற்சி அறிமுக வகுப்புகள் நடத்தப்படும். பயிற்சி வகுப்பினால் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு தவறான வழிகாட்டுதலில் அவர்கள் தங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறவும் காணாமல் போகும் சூழல், மர்ம மரணங்களும் பாலியல் பலாத்கார செயல்களும் அரங்கேறி வருகிறது. ஏற்கனவே காவல் நிலையங்களில் போக்சோ மற்றும் பாலியல் வன்முறை வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிகிறது. இப்படி வழக்குகள் நிலுவையில் இருக்கும் பொழுது வழக்குகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் வரை இது போன்ற வகுப்புகளுக்கு அனுமதி அளிப்பது பொருத்தமாக அமையாது. மேலும் கோவையில் அடையாளம் ஈசா யோக மையம் என்று கூறி வருகின்றன. ஆனால் ஈஷா யோக மையம் கோவையின் அடையாளம் இல்லை, கோவையின் அவமானம் என்று கூறினார். மேலும் ஈஷா யோக மையம் இயற்கை வளங்களை சீர்கேடுகளுக்கு ஆளாக்கி வருவதுடன் யானை வழித்தடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வருகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். இச்சூழலில் ஈஷா யோகா மையத்தின் நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் கோவைக்கு வருகை தருகிறார். அவரது வருகையால் கோவையின் வளங்கள் சீர்குலையும். எனவே அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈஷா எதிர்ப்பு கூட்டத்தினரான காமராஜ் உள்பட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.